வந்தவரும் இருக்கிறவரும் வரப்போகிறவருமாகிய ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளை கர்த்தர் கட்டாயம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தருவார், சந்தேகமில்லை. நல்ல ஆண்டவரை பாடி துதிக்கிற நல்ல நாட்களாய் இந்த நாள் மாறுவதாக. ஒரு புரட்சியின் ஆரம்பம் ஆயுதம் எடுத்து சண்டை போடுறதா, வெடிகுண்டா? ஒரு புரட்சியின் ஆரம்பம் என்ன? எஸ்டோனியா நாடு கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் சோவியத் அந்த கண்ட்ரோலில் இருந்துச்சு. அவங்களுடைய ஆக்கிரமிப்புல இருந்தாங்க, அடிமைகளை போல தான் இருந்தாங்க. 1980 அந்த எஸ்டோனியா நாடு தேச பக்தி நிறைந்த பாடல்களால் நிறைந்தது. எங்கே அந்த பாடல் பாட ஆரம்பித்தார்கள், அதாவது அகிம்ச வழியில் போராடுவதற்காக அந்த பாடல்களை குழுவாய், தனியாய், குடும்பமாய் பாட ஆரம்பித்தார்கள். நடந்தது என்ன? சரித்திரத்தை புரட்டி பார்த்தால் 50 வருடம் சோவியத் யூனியனுடைய ஆக்கிரமிப்புக்குள் அடிமையாக இருந்த எஸ்டோனியா நாடு 1991 சுதந்திரமாய் விடுதலையாய் தனி நாடாய் மாறிற்று. காரணம் ஒரு பாடல், தேச பக்தி நிறைந்த பாடல். அது தேசம் முழுவதும் பாடப்பட்ட போது விடுதலை உண்டாயிற்று. பாடல் என்பது சாதாரணமான ஒன்றல்ல. பைபிளில் 150 சங்கீதம் இருக்குது, ஆனால் புலம்பல் 5 தான் இருக்குது. பைபிளில் சங்கீதம் 150, புலம்பல் 5. ஆனால் அநேகருடைய வாழ்க்கையில் புலம்பல் 150 சங்கீதம் 5 தான் இருக்குது. அதனால் பைபிளை வாசிக்கிறோம், அவரின் தேவனாகிய கர்த்தரின் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாறப்பண்ணுகிறார். உங்கள் புலம்பலை அவர் ஆனந்த களிப்பாய் மாறுவார். நீதிமான் பாடி மகிழ்வானா. ஒரு பரிசுத்தவான் சொல்லுகிறார், ஒரு முறை பாடுகிறது இருமுறை ஜபிப்பதற்கு சமம். பாடல் சாதாரணமான ஒன்றல்ல. ஜெயிலில் பவுலு சீலாவும் பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. நடுராத்திரிலே அவர்கள் பாடி துதித்த போது சிறைச்சாலையின் அஸ்திபாரம் அதிர்ந்தது, எல்லாருடைய கட்டுகளும் கலந்து போனது. ஆங்கிலத்தில் சொன்னால் door is open, bondage is broken. பாடி துதித்த போது கட்டுகள் உடையும், கதவுகள் திறக்கும். நல்ல பாடி துதிச்சு பாருங்க, அடைக்கப்பட்ட வாசலெல்லாம் திறக்க போகிறது, கட்டுகள் எல்லாம் பொட்டி தெறிக்க போகிறது. நல்லா பாடுங்க. இன்றைக்கு நம்ம நாட்டில் பாருங்க, பாடல்கள் எல்லா மதத்தினரும் பாடலை பயன்படுத்துகிறார்கள். அரசியல்வாதிகள் பாடலை பயன்படுத்துகிறார்கள். தேசிய கீதம் ஒரு பாடல். பாடல் பெரிய இடத்தை பிடித்திருக்கிறது. சங்கீதக்காரர் சொல்லுகிறார், நான் பாடும்போது உதடுகளும் மீட்டுக்கொண்ட என் ஆத்துமாவும் கம்பீரித்து மகிழும். ஒரு எஸ்டோனியா நாடு பாடலால் நிரம்பியிருந்த போது 50 வருடம் அடிமைப்பட்டிருந்த ஜனங்கள் சுதந்திர நாடாய் மாற காரணமாயிற்றே. நல்ல பாடி துதிங்க. கடன் பிரச்சனையில் அடிமைத்தனமா, வியாதி என்கிற அடிமைத்தனமா, நீங்க அடிமைத்தனத்து இருக்கிறீங்களா? பாடி துதிக்க ஆரம்பிங்க. ஐயா எனக்கு பாட தெரியாது, பரவாயில்ல, அவர் தாளத்தை ராகத்தையும் பாடுகிறவர் இல்லை, உங்கள் வாயிலிருந்து வருகிற ஸ்தோத்திரம்னா அதை பிரியமாக ஏற்றுக்கொள்கிறவர். நாம் எல்லாரும் அவருடைய பிள்ளைகள்.
பிள்ளைகள் 1.5 வயசுல, 2.5 வயசுல, 3.5 வயசுல ரொம்ப தெளிவாக பேச மாட்டாங்க. மழலை சொற்கள். பால்னு சொல்ல தெரியாது, பான் தான் சொல்லும். மாமான்னு சொல்ல மான் தான் சொல்லும். தாத்தான்னு சொல்ல பிறகு தான் தான் முதல்ல சொல்லும். நம்ம அதில் சந்தோஷப்படுறோம், என் பிள்ளை பேசிட்டானே, என் பேர பிள்ளை பேசிட்டானே. உங்கள் ராகத்தில் வெறுக்கிறவரில்ல, உங்கள் பாடலை அவர் பிரியமாக ஏற்றுக்கொள்கிறார். கர்த்தருக்கு புதுப்பாட்டு பாடுங்கள். சங்கீதக்காரர் பிரச்சனை போராட்ட நேரங்கள் இப்படி தான் பாடினாங்க. சங்கீதம் 52:8 தாவீதை சவுல் டீம் துரத்தி வருது. 85 ஆசாரியர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். இந்த ஒருத்தன் தப்பி காட்டுக்குள் இருக்கிற தாவீதுக்கு செய்தி கொடுக்கிறான். தாவீது எப்படி பாடினார் தெரியுமா? நானும் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன். சங்கீதக்காரர் பாடுகிறார், வேஷமாறி தப்பி ஓடுகையில் கர்த்தர் நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். பாடி துதிக்க ஆரம்பிங்கள், கட்டுகள் உடையும், கதவுகள் திறக்கும். ஆண்டவர் எஸ்டோனியா நாட்டில் நடந்தது போல உங்கள் வாழ்வில் அற்புதங்களை செய்ய போகிறார். பாவத்துக்கும் சாபத்துக்கும் வியாதிக்கும் பிசாசுக்கு அடிமைகளாக இருக்கிறீங்களா? பாடி துதிங்க, அடிமை நுகங்கள் முறிக்கப்பட போகிறது. அதிகாலை நேரம் நல்லா பாடி துதிங்க, குடும்பமாக சேர்ந்து பாடி துதிங்க, சபையில் வந்தால் கைத்தட்டி பாடி துதிச்சு ஆராதிங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாள் உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கலாம். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எஸ்டோனியா நாடு 1980 பாடலால் நிரம்பியிருந்த போது, 1991 50 வருட சிறையிருப்புக்கு பிற்பாடு அல்லது அடிமைத்தனத்துக்கு பிற்பாடு, சோவியத்தினுடைய ஆக்கிரமிக்கு பிற்பாடு தனிநாடாய் மாற்றப்பட்டது போல உம்மை பாடி துதிக்கிற சிலாக்கியத்தை தந்தீரே, அதற்காய் ஸ்தோத்திரம். பாடும்போது உதடுகளை மீட்டுக்கொண்டு ஆத்துமாவும் கம்பீரித்து மகிழட்டும். நீதிமான் பாடி மகிழ்வானாம், நன்றாய் பாடி மகிழ கிருபைதாரும். ஆண்டவரே, துதிக்க கிருபைதாரும். சிறைச்சாலையில் பாடி துதித்த போது கட்டுகள் உடைந்தது, கதவுகள் திறந்ததே. அதுபோல இவருடைய கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் உடைவதாக, கதவுகள் திறப்பதாக. பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாள் உடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஆசீர்வாதமாக இருக்கட்டும். எல்லா நாளை பார்க்கலும் இந்த நாளில் அதிகமாக பாடி துதிக்க கிருபைதாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.